வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்த குருவிற்கு வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு ஜப்பானில் அருட்காப்பு. ஜப்பானின் தலைநகர் டோக்கியோவின் அருகில் உள்ள நிக்கோ தொஷோகு ஸ்ரைன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு குருவருளால் 17/7/2023 அன்று கிடைத்தது. பழமை வாய்ந்த மலைக்கோயில் அது. மலை உச்சியில் நமது சித்தர் சமாதி போன்று டொஷோகு கிரேவ்யார்டு உள்ளது. அக்கோவிலில் பிரார்த்தனை சீட்டுகள் போன்ற அட்டைகளில் நமக்கு வேண்டிய உடல் நலம், செல்வ வளம், குடும்ப ஒற்றுமை போன்ற வேண்டுதல் வாக்கியங்கள் அச்சடிக்கப்பட்டுள்ளன. முகப்பு படம் பார்க்கலாம். வேண்டல் வளம் நிறைந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள அமைதியான சூழ்நிலையில் அருளன்பர்கள் அச்சீட்டுகளை பெற்று அவர்களின் பெயர்களை பின்பக்கம் எழுதி வேண்டுதல் நிறைவேற சமர்ப்பிக்கின்றனர். கனாய் ஆன்சன் ஹோம் சேஃப்டி குடும்ப நலத்திற்கான சீட்டு, ரியோகோ ஆன்சன் பயண நலம், புயோக்கி ஹிரா உமன் பகா உடல் நலம், ககுக்கியோ ஜோஜு அகாடமிக் அச்சீவ்மெண்ட். அவர்களின் தனித்தனியான பிரார்த்தனை சீட்டு சமர்ப்பித்தலை கண்ணுற்ற போது எனக்கு நம் அருட்தந்தை அவர்களின் அருட்காப்பு மற்றும் சங்கல்பம்தான் நினைவுக்கு வந்தது. எவ்வளவு அன்பும் கருணையுமாக நமக்கு அருட்காப்பு மந்திரம் மற்றும் சங்கல்பத்தினை வழங்கியுள்ளார் நமது அருட்தந்தை. அனைத்து நலன்களும் அனைவருக்கும் எக்காலத்திலும் வற்றாது கிடைத்திடச் செய்யும் அருள் மந்திரம் அது. என்னையும் மறந்து சற்று உரத்த குரலில் எனது நமது அருட்காப்பு மந்திரம் மற்றும் சங்கல்ப வேதாத்திரிய மந்திரத்தை உச்சரித்தது. அருள்மயமான ஆனந்தமயமான தருணம் அது. மேலும் அக்கோவிலின் மூலவர் சன்னதியின் முன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக நின்று இறைநிலையை வணங்கி இருமுறை ஒரு சேர கைத்தட்டுகின்றனர். மெய்சிலிர்க்கும் பாக்கியம் இது. கருமையத்தால் இணைந்துள்ள உலக மக்கள் நாம் அனைவரும் அருட்காப்பு மற்றும் சங்கல்ப மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்போம். நலம் பல பெறுவோம். அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. சங்கல்பம்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.